வணக்கம் நேர்களே, எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பாத்தீங்கன்னா 2026 ஜனவரி மாத பலன்கள். வருடத்தின் முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் எல்லாருக்குமே ஒரு நேர்மறையான ஒரு ஆற்றலை கொடுக்கணும். நிறைய ஒரு தெய்வீக சக்தியை கொண்டு எல்லாருமே அவரவர்களுடைய வாழ்க்கையில ஒரு வளமான ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கையை பெறணும் அப்படின்னு நம்ம இறைவனை பிரார்த்தித்து இந்த மாத பலன்களை ஆரம்பிக்கலாம். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்களின் தன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்துல 4 மாத கிரகங்கள் இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. அடுத்து செகண்ட் 15 டேஸ்க்கு, அதாவது ஜனவரி 15க்கு மேல பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்திற்கான அந்த கர்மஸ்தானத்திற்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் பயணிக்க போகுது. இதுதான் இந்த மாதத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு 4 கிரகங்கள். வருட கிரகங்கள் ஆஸ் யூஷுவல் அந்த குரு பகவான் மிதுன ராசியில வக்ரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து கேது பகவான் சிம்ம ராசியில, ராகு பகவான் 11ஆம் இடமான காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான அந்த கும்ப ராசியில இருக்கிறார். சனி பகவான் 12ஆம் இடத்துல மீன ராசியில இயல்பு நிலையில இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களின் தன்மைகள். இந்த மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த மாத கிரகங்கள் தான் இந்த மாதத்துல நீங்க என்னென்ன செய்ய போறீங்க அப்படின்னு கணிக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்க போது. எல்லாருமே பாத்தீங்கன்னா மாத கிரகங்கள் பாக்யஸ்தானத்திலிருந்து அடுத்து அந்த கர்மஸ்தானத்திற்கு வர்றதுனால எல்லா ராசி என்பர்களும் அதிகப்படியான ஒரு தொழிலை நோக்கி, தொழில் வாய்ப்புகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த தொழில் வாய்ப்புகள்னால நிறைய லாபங்கள், ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, ஒரு அதிகப்படியான ஒரு தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஜனவரி மாதம் தொடங்க போகுது எல்லா ராசி என்பவர்களுக்கும். கடுமையான பலன்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்மளுடைய காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் 8ஆம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தாதான் அது கடுமையான பலன்களை கொடுக்கும். இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது ஜனவரி மாதத்துல அந்த 6லயும் 8லயும் எந்த கிரகங்களும் கிடையாது. அதனால எல்லா ராசி என்பவர்களுக்குமே ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை இந்த 2026 கொடுக்கறதுக்கு உண்டான அனைத்து வாய்ப்புகளையும் கொடுக்க போது. அதை பத்தி தான் இப்போ டீட்டெயில்டா நம்ம இந்த ஜனவரி மாத பலன்கள்ல பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையாக பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு ஜனவரி மாதம் 2026 மாதத்தின் தொடக்கத்துல முதல் நாள்ல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்ன்றதுனால மன ரீதியான சில நெருக்கடிகள் அப்படின்றது இருக்கும். 2026 பிறக்கும் போதே இப்படியா மேடம் அப்படின்னு கேட்க கூடாது. சில பேருக்கு அதாவது இந்த சந்திராஷ்டமம் தினம் அன்னைக்கு நம்ம சில விஷயங்கள், அதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கோயிலுக்கு போறது, கொஞ்சம் மன அமைதியா இருக்கிறது, யாருக்கிட்டையும் தேவையில்லாம ஒரு பேச்சுவார்த்தைகள் வச்சுக்க கூடாது. இந்த மாதிரியான ஒரு டயத்துல பாத்தீங்கன்னா புதுசா பிசினஸ் தொழில் பேச்சுகள் பேசக்கூடாது. இல்ல பிசினஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கு, அதை தீர்க்கறதுக்கு உண்டான சில முயற்சிகள்ல ஈடுபடக்கூடாது. இந்த சந்திராஷ்டமம் தினம் அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய மனநிலை ஆகப்பட்டது ஒரு தடுமாறக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதாவது 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது, அதாவது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது இந்த மாதிரியாக மன தடுமாற்றம் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணம். இது 2026 இருந்தாலும் ஜனவரி மாதமா இருந்தாலும் எப்போதுமே இது சர்க்கிளா தான் வந்துட்டு இருக்கும். அதனால இதெல்லாம் நம்ம பெரிய ஒரு இஷ்யூவா எடுத்துட்டு இந்த மாதிரியாக மூட் அவுட் ஆகுறது இதெல்லாம் செய்யாம இருக்கிறது நல்லது. இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஜென்ரலாவே அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவர்களுக்கு ஒரு போல்ட்னஸ் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உடையவர்களும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். கொஞ்சம் மன ரீதியான ஒரு அழுத்தங்கள் இருக்கிறதுனால உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வர்றதுக்குண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. அதனால இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த ஜனவரி மாதம் சின்னதா ஒரு மருத்துவ ஆலோசனை பெறுறது நல்லது. எங்கேயாவது ஏதாவது திடீர் ஒரு மாற்றங்கள் உடல்நிலையில ஏற்பட்டாலும் உடனே மருத்துவ ஆலோசனை பெறதுதான் இந்த ஜனவரி மாதத்துல இந்த துலாம் ராசி என்பர்கள் எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அமைப்பாக இருக்க போது. மத்தபடி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல 3 கிரகங்கள், 4 கிரகங்களினுடைய சேர்க்கை, சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், இந்த மாதிரியாக 4 கிரகங்களினுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். சொத்துக்கள் சேர்க்கறதுல நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு லாபம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போது. செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால, அதுவும் குடும்ப ஸ்தானாதிபதியே 4ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நல்ல ஒரு மேன்மையை அடையறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இருக்க போது. 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு அந்த குழந்தைகள் ரீதியான சில விஷயங்கள்ல ஒரு மனக்கசப்புகள் இருக்கும். இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அவர்களுக்கு நல்லதே செய்தா கூட உங்களுக்கு அது ஒரு கசப்பாக முடிவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். இதனால ஒரு 2 பேருக்கும் உள்ள ஒரு சின்ன ஒரு சண்டை சச்சரவுகள் இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. இதுக்கு நிவர்த்தி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் தற்காலிகமான ஒரு பிரச்சனைகள் தான். 5ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால நிரந்தர பிரச்சனைகளை கொடுக்காது. ஏதோ ஒரு மனக்கசப்புகளை கொடுத்து அவர்கள்கிட்ட இருந்து உங்களை பிரிக்கிறதுக்கு உண்டான சில விஷயங்கள்லாம் இருக்கும். இதற்கு தெய்வ வழிபாடு அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. இதனால இந்த துலாம் ராசி என்பர்கள் எப்பெல்லாம் உங்களுடைய குழந்தைகள் மீது சில தேவையில்லாத ஒரு வெறுப்புகள் வருதோ அந்த இடத்துல எல்லாம் நீங்க தெய்வ பிரார்த்தனை பண்ணுனீங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு நிவர்த்தி அப்படின்றது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை இந்த 2026 ஜனவரி மாதத்திலேயே பெறக்கூடிய ஒரு தருணம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா கணவர் சம்பந்தப்பட்ட சில ஏமாற்றங்கள்லாம் இருந்திருக்கும். இரண்டாவது திருமணத்திலையும் பெரிய அளவுக்கு சாட்டிஸ்பாக்சனான ஒரு லைஃப் அப்படின்றது இருந்திருக்காது. இது எல்லாமே இந்த ஜனவரி மாதத்துல இருந்து ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரம்.
குடும்பத்துல இது நாள் வரைக்கும் உங்களை ஒரு அங்கீகரிக்கப்படாம இருந்த இந்த துலாம் ராசி அன்பர்கள் எல்லாம் இந்த ஜனவரி மாதத்துல இருந்து நல்ல அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அம்மா அப்பாவினுடைய ஆசிர்வாதமும் முழு ஒத்துழைப்பும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இந்த துலாம் ராசி அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா அந்த உழைப்பதற்கு அஞ்சவே மாட்டாங்க. 24 மணி நேரமும் உழைக்கணும், கண்டினியூஸா ஒரு 7 நாள் உழைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க கூட அதுல எல்லாம் எந்த விதமான ஒரு பெரிய அளவுக்கு ஒரு மன வருத்தமோ இல்ல உடல் ஓய்வில்லாமல் இருக்குது அதனால என்னால வேலை செய்ய முடியாது இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் இவர்கள் கிட்ட இருந்து வரவே வராது. அதனால கடுமையான உழைப்பாளிகள் அவர்களுக்கு அந்த 6ஆம் இடத்துல அந்த சனி பகவான் நல்ல உழைப்புக்கேற்ற ஒரு உயர்ந்த ஒரு அங்கீகாரம், உழைப்புக்கேற்ற ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வக்ர நிலையில இருக்கிறதுனால அந்த வரக்கூடிய வருமானத்தை நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல போடுறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இருக்கும். குழந்தைகள்னால பிரச்சனைகள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். திருமண ஏற்பாடுகள்ல நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு வரன்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால ஒரு ஸ்டேட்டஸான ஒரு திருமணம் அப்படின்றது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு சொத்து பத்துள்ளோட இருக்கக்கூடிய ஒரு வரன்கள்லாம் அமையறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் தான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. குழந்தைகள் அந்த திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தனியாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அதனால ரொம்ப பெரிய அளவுக்கு குழந்தைகளை பத்தி ஒரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் பலவீனங்கள் தான் அதிகரிக்குமே ஒழிய பெரிய அளவுக்கு மாற்றங்கள் வராது. அதனால இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த ஜனவரி மாதம் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் இருக்கு. உங்களுடைய தொழில் ரீதியான வளர்ச்சிகள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள், லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம், இது எல்லாமே இந்த ஜனவரி மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. இது எல்லாமே கோச்சார நிலவரப்படி நம்ம பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.